கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எஸ்ரா நினைக்கும் போது மேன் ஆஃப் பெர்ஃபெக்ஷன். அவங்க வந்து ஒவ்வொரு காரியத்தையும் அவ்வளோ பர்ஃபெக்டாக நிதானமாக நிறுத்தி அவங்க தெளிவாக செய்கிறத நான் சின்ன வயசுலேருந்து கண்கூடாக பார்த்துருக்குறேன். ஆயிரம் சபைகளுக்கு மேலே இருந்த இருந்த போதும், நான் சொல்கிறது தொண்ணூறுகளில் ஆயிரம் சபைக்கு மேலே இருக்கும்போது ஒரு ஒரு பாஸ்டருடைய பேரையும் பேர் சொல்லி சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஞாபக சக்தி, அந்த சபைகள், அந்த சபையில் இருக்க எல்டர்ஸ், அந்த சபையில் இருக்க பழைய விசுவாசிகள் எல்லாரும் பேர் சொல்லி சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஊழியத்து மேலே ஒரு பெரிய ஈடுபாடு. ஆயிரம் வாங்க, ஆயிரத்து ரெண்டாயிரம் நாங்க, ரெண்டாயிரத்து ஐயாயிரம் சபைகள் நாங்க, ஐயாயிரத்து பத்தாயிரம் நாங்க, இப்போ பத்தாயிரத்தை ஒரு லட்சம் சபைன்னு சொல்லி அவங்க ஒரு லக்கோட போயிட்டு இருக்கிறாங்க. உலகத்திலேயே வெகு சில ஊழியக்காரர்கள் செய்த சாதனையே ஐயா அவர்கள் முறியடிச்சிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் பத்தாயிரம் சபைகள் அப்படிங்கிறது உலகத்தில் யாருமே செய்ததா வரலாறு இல்லை. அது முத முதல்ல உலக அளவில் ஒரு பெரிய சாதனை படைத்த ஒரு நல்ல மனிதர் இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துக்கு போயிருக்கிறாங்க. எங்கள் அப்பாவுடைய எண்பதாவது பிறந்த நாளைக்கு அவங்கள எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் ரகசியமாக இன்வைட் பண்ணியிருந்தேன். அப்போது அவங்க மூணு சபையை அன்னைக்கு டெடிகேஷனுக்கு டேட் கொடுத்துருந்தாங்க. என் முன்னாலேயே உட்காந்து கடகடன்னு ஃபோன் பண்ணி மூணு பேர்கிட்டையும் வேற வேற டேட்டை மாற்றி கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அப்பாவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு சர்ப்ரைஸாக வந்தாங்க. எங்கள் அப்பாக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம் அது. அப்படிப்பட்ட ஒரு அன்பானவங்க. அந்த இடத்துல அப்பாவோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை கொண்டு போய் அதை ஃப்ரேம் பண்ணி திருப்பி ஒரு நாள் அதை கொண்டு வந்து கொடுத்து அப்பாவை சந்தோஷப்பட சர்ப்ரைஸ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நிறைய காரியங்கள் செய்வாங்க. அப்பா மேலே ஒரு தனி அன்பு அவங்களுக்கு உண்டு எப்போவுமே. தொடர்ந்து அவங்களுடைய ஊழியங்கள் ஆயிரம் மடங்கு வேகமாக பரவி வேகமாக அந்த ஊழியங்கள் இன்னும் துரிதமாக நடக்க ஆண்டவர் அருள்புரிவாராக. அவங்க இழந்திருக்க குடும்பத்தையும் கடவுள் ஆசீர்வதிக்க, அந்த குடும்பத்துக்கு இன்னும் சமாதானத்தை தந்து வேகமாய் ஊழியத்தில் ஓடக்கூடிய கிருபையில தந்து வழிநடத்துவாராக. ஆமென்.